இயக்குனர் சிகரம் திரு K. Balachander அவருடைய மறைவு திரையுலகத்திற்கு ஒரு மாபெரும் இழப்பாக அமைந்திருக்கிறது. திரையுலகத்தின் சகாப்தமாக விளங்கிய திரு K. Balachander அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் மீது அளவு கடந்த பற்றும் பாசமும் கொண்டிருந்தவர். அது மட்டுமல்ல, நான் சென்னை மாநகரத்தினுடைய மேயராக பொறுப்பில் இருந்தபோது போக்குவரத்து நெரிசலை குறைத்திட வேண்டும் என்பதற்காக சென்னை மாநகரத்தில் பல்வேறு பாலங்களை கட்டி ஒவ்வொரு பாலத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு நான் அவருக்கு அழைப்பு அனுப்பியிருக்கிறேன். எனவே பல நிகழ்ச்சிகளுக்கு என்னுடைய அழைப்பை ஏற்று அந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வந்து என்னை பெருமைப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த நிகழ்ச்சி முடிந்ததற்கு பிறகு மறுநாள் எனக்கு அவரே கைப்பட கடிதங்கள் எழுதி என்னுடைய பணிக்கு ஊக்கத்தை உற்சாகத்தை தொடர்ந்து வழங்கி கொண்டிருந்தவர். ஆக திரைத்துறையிலே மட்டுமல்லாமல் சமுதாய பணியிலும் எந்த அளவிற்கு அவர் அக்கறை எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது போன்ற பல்வேறு சாட்சியங்களும் உதாரணங்களும் உண்டு என்பதற்காகத்தான் இதை நான் இங்கே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன். ஆக நாடகத்துறையிலே, அதே போல சின்ன திரையில, திரைப்படத்துறையில முடிசூடா மன்னனாக விளங்கிய திரு K. Balachander அவர்கள் மறைவேதிய செய்தி கேள்விப்பட்டு திரையுலகம் மட்டுமல்ல தமிழ் உணர்வுள்ள இருக்கக்கூடிய அனைவரும் மிகுந்த அதிர்ச்சிக்கு ஆளாகியிருக்கிறார்கள். அவரை பற்றி நான் குறிப்பிட்டு பெருமையோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திரைத்துறையிலே கூட அவர் சமூக படங்களை துணிச்சலோடு மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லக்கூடிய ஆற்றலை பெற்றவராக விளங்கியவர்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களாக இருந்தாலும், உலகநாயகன் கமலஹாசன் அவர்களாக இருந்தாலும், இவர்களைப் போன்ற பல்வேறு நடிகர்களை, கலைஞர்களை உருவாக்கிய ஒரு மாபெரும் சகாப்தம் மறைந்துவிட்டது என்பதை எண்ணி எல்லோரும் வேதனைப்படுகிறோம். குறிப்பாக அவரை இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் மிகுந்த வேதனையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பல பேரை பல திரைப்படங்களை இயக்கிக் கொண்டிருந்தவர் இன்று இயற்கையினால் இயக்கம் இல்லாமல் படுத்திருப்பதை பார்க்கும் பொழுது மனது மிகுந்த வேதனை அடைகிறது. இயக்குநராக புகழ் பெற்றது மட்டுமல்லாமல் இயக்கப்பட்டவர்களாலும் புகழ் பெற்றவர் மரியாதைக்குரிய பாலச்சந்தர் அவர்கள். இன்று பாலச்சந்தராக மட்டுமல்ல, திரைப்பட உலகின் பூரண சந்திரனாக அவர் ஒளி வீசிக் கொண்டிருந்தார். இன்று திரைப்பட உலகே ஒளியிழந்து இருப்பதைப் போல ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. ஒரு சமுதாய அக்கறை உள்ள, சமூக அக்கறை உள்ள ஒரு இயக்குநரை நாம் இன்று இழந்திருக்கிறோம். அவரின் பிரிவால் வாடும் திரைப்பட சமூகத்தை சார்ந்த ஒவ்வொருவருக்கும், ஏனென்றால் இது திரைப்பட துறையின் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட இழப்பு, தமிழக மக்களின் தனிப்பட்ட இழப்பு, அரசியல் கட்சிகளின் தனிப்பட்ட இழப்பு. அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது, இயற்கையை யாரும் வெல்ல முடியாது. ஆனால் அவரது குடும்பத்திற்கு, இழப்பால் வாடும் குடும்பத்திற்கு ஆறுதலையும் அஞ்சலியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திரைப்படத்துறையை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் எனது ஆறுதலையும் அஞ்சலியும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இயக்குனர் சிகரம் K. Balachander அவர்களின் மறைவு மிகுந்த வேதனை அளிக்கிறது. அவருடைய இழப்பு திரைப்பட துறையினருக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் ஒரு பேரிழப்பாகும். திரைப்பட துறையில் பல்வேறு புதுமைகளை புகுத்தியவர், திருப்பு முனைகளை ஏற்படுத்தியவர், ஆற்றல் வாய்ந்த திரை நட்சத்திரங்களை உருவாக்கியவர். திரைப்படத்துறையில் மட்டுமின்றி சின்னத்திரையிலும் வெற்றி கொடி நாட்டி சாதனை படைத்தவர். நெடுந்தொடர்கள் என்னும் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி அதை வெற்றிகரமாக நிலைநாட்டியவர். மிக உயர்ந்த பல விருதுகளை பெற்றவர்.
தேசிய அளவில் கலைத்துறையில் புகழ்மிக்க ஒரு சாதனையாளராக விளங்கிய இயக்குனர் சிகரம் K. Balachander அவர்கள் கதைக்கும் கதாபாத்திரத்திற்கும் அழுத்தம் கொடுத்து கதாநாயகர்களை காட்டிலும் கதாநாயகிகளை காட்டிலும் கதை முதன்மையானது என்பதை வரலாறாக்கியவர். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான படைப்பாளியை கலைத்துறையும் தமிழ்ச் சமூகமும் இழந்திருக்கிறது. அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரு கே. பாலச்சந்தருடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அவருடைய குடும்பத்துக்கு என்னுடைய அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அவருடைய ரசிகன், அவருடைய படங்களின் ரசிகன், அவ்வளவுதான். 1970களில் 80களில் அவர் படத்தை பார்க்காதவர்கள் இருக்க முடியாது, அவருடைய ரசிகனாக மாறாதவர்கள் இருந்திருக்க முடியாது. 20 ஆண்டுகள் திரையுலகிலே ஜாம்பவானாக விளங்கியவர். நாடகத்துறையில், பிறகு திரைப்படத்துறையில், பிறகு தொலைக்காட்சியில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டவர். 3 மீடியாக்களை ஆண்டவர். அவர் செய்த காரியங்களிலேயெல்லாம் அவருடைய முத்திரையை பதித்தார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அதைவிட சிறப்பு, பல பேரை அவர் உருவாக்கினார். பல பேர் அவரை தன்னுடைய குருவாக, மென்டராக ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் அதற்கு பாலச்சந்தருக்கு ஈடாக யாரும் இருக்க முடியாது. அருமை நண்பர்கள் ரஜினி, கமல், நாகேஷ், AR Rahman, Saritha, Sujatha இந்த எத்தனையோ பேரை திரையுலகிலே அறிமுகம் செய்தவர் kb அவர். தன்னுடைய 84வது வயதிலே முதுமையின் காரணமாக மறைந்திருக்கிறார். 84 வயது நிறைந்த வாழ்வு. அவருடைய மறைவுக்கு நாம் இரங்கலை தெரிவிக்கும் அதே நேரத்தில் இவ்வளவு சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்த அந்த வாழ்க்கையும் நாம் கொண்டாட வேண்டும். அவருடைய குடும்பத்தினருக்கு, அவருடைய ரசிகர்களுக்கு, திரைப்படத்துறையை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ் திரையுலகின் பிதாமகர் என்று கருதப்படுகின்ற kb சாரனுடைய இழப்பு வார்த்தைகளில் விவரிக்க முடியாத அளவிற்கு ஒரு பெரிய துயரம். இலக்கியத்துறையிலே இருக்கின்ற எனக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்ப்பவர்கள் கேட்கலாம். என்னை கிட்டத்தட்ட தன்னுடைய மகளாவே பாவித்தவர் அவர். திரைப்படங்களில் பெண்களை அவர்களை அறிவார்த்த கதாபாத்திரங்களாக காட்டிய முதல் இயக்குனர் என்று நான் அவரை மதிப்போடு கருதி வந்தேன். அது குறித்து அவரிடம் பலமுறை வியந்து பாராட்டியிருக்கின்றேன். இந்தி திரைப்படங்கள் தான் இந்திய திரைப்படங்கள் என்று கருதப்பட்டு வந்த நிலையில் அந்த ஆதிக்கத்தை உடைத்து தமிழ் திரைப்பட உலகத்திற்கு என்று ஒரு தனி முகத்தை, அடையாளத்தை கொடுத்தவர் ஐயா kb அவர்கள். இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய இறுதி காலம் வரை ஒரு நதி போல தேங்காது தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருந்தவர். அவருக்கு மிக தாமதமாக தாதா பால்கே விருது கிடைத்த பொழுது மிக மிக மகிழ்வும் நிறைவும் அடைந்தவள் நான். புத்தகங்களின் மீது ஆர்வமும் என்னுடைய கவிதைகள் குறித்து பலமுறை உரையாடியும் இலக்கியத்திலும் தன்னுடைய ரசனையை பதிவு செய்தவர் அவர். மிகவும் மனது துயரம் நிரம்பி இருக்கின்ற இந்த பொழுதிலே பேசுவதற்கு வார்த்தைகள் இல்லை. ஒரு நிறைவான படைப்பாளி, அவரோடு பழகிய காலங்கள் எனக்கு மிகுந்த இனிமையான நினைவுகளை கொண்டதாக இருக்கும். அவரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தாரோடு நானும் என்னுடைய துயரத்தை இங்கே பதிவு செய்கின்றேன். அவருடைய படைப்புகள் என்றென்றும் அவருடைய நினைவாக நம்மோடு தொடர்ந்து பயணித்து வரும்.
தமிழ் திரைப்படத்துறையில் ஒரு பல்கலைக்கழகமாக திகழ்ந்தவர் பாலச்சந்தர் அவர்கள். அவர் அமைத்த காட்சிகள் எல்லாம் வெறும் காட்சிகள் அல்ல, நல்ல மனதின் மனச்சாட்சிகள். அவர் விருப்பு முனையாக வைத்தது எல்லாம் இந்த திரைப்பட உலகிலே திருப்பு முனையாக அமைந்தது. வானத்து நட்சத்திரங்களை கண்டதைப் போலவே திரைப்படத்திலே புகழ்பெற்ற நட்சத்திரங்களாகிய அருமைக்குரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களையும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களையும் அறிமுகப்படுத்திய ஒரு தேயாத வெண்ணிலா பாலச்சந்தர் அவர்கள். பாலச்சந்தர் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கத்தை தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, உலக மக்களும் பின்பற்றி நடந்தால் நல்லதோர் உலகத்தை சமைக்கலாம். அவரை இழந்து திரைப்படத்துறை மட்டுமல்ல, எங்களை போன்றவர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டிலே கலையை போற்றுகின்றவர்கள் அத்தனை பேருமே துடித்து கண்ணீர் வடிக்கின்றோம். அவருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பிலே எங்களுடைய மரியாதையை செலுத்துகின்ற வகையில் மாலை அணிவித்து அவருக்கு என்றும் நின்று நிலவுக உங்கள் புகழ் என்று சொல்லி அமைகிறது.
இந்த குணச்சித்திரத்திற்கேற்ப
நடிகர்களையும் தேர்ந்தெடுத்து அவர்களை அதை உணர வைத்து அவர்களை நடிக்க வைத்தது மூலம் அந்த குணச்சித்திரங்களுடைய அற வழிகளையும் சமூக அக்கறையோடு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கருத்துக்களையும் புத்திமதிகளாக அல்ல, கலை நயத்தோடு ஈர்க்கும் வகையில் திரையுலகிலே வெற்றிகரமாக நடத்தி காட்டி வெற்றி பெற்றவர் பாலச்சந்தர் அவர்கள். எனவேதான் இயக்குநர்களின் இயக்குநராக பல குணச்சித்திரங்களை வடித்து காட்டக்கூடிய அருமையான புகழ்பெற்ற நடிகர்களை எல்லாம் உருவாக்கிய குருவாக அவர் தடம் பதித்துவிட்டு மறைந்திருக்கிறார். அது அழிக்க முடியாத தடம். இயற்கை அவரை நம்மிடமிருந்து பிரித்து விட்டாலும் அவர் எடுத்த படங்களும் அவர் காட்டிய பாதையும் வகுத்த வழிகளும் நிச்சயமாக கலையுலகத்தினரை தொடர்ந்து வழிகாட்டும். எனவே அவருடைய நினைவும் அவருடைய சேவையின் புகழும் தமிழும் கலையும் உள்ளவரையில் அதுவும் சேர்ந்து வாழும். இருப்பினும் இன்று அவர் இறந்து அவருடைய உடல் இறுதி மரியாதைக்கு எடுக்க இருக்கிற காரணத்தால் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அவருக்கு சிரம் தாழ்த்தி எங்கள் அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன்.